காங்கிரஸ் மகளிர் உத்தரவாத திட்டம். அரசு வேலையில் 50% இடஒதுக்கீடு, ஏழை பெண்களுக்கு ஆண்டுக்கு ரூபாய் 1 லட்சம் ராகுல் காந்தி தேர்தல் வாக்குறுதியா? மக்களே, my dear beautiful peoples, இந்த நூதன திருட்டுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. 10 ரூபாயை கீழே போட்டு குனிஞ்சு நீங்கள் எடுக்க போவீங்களா, அதுக்குள்ளே உங்கள் பேக்லேருந்து 1000 ரூபாயை தூக்கிட்டு ஓடிடுவாங்க. பார்த்துருப்பீங்க, ரோடு மேலே நடக்கும், தினம் கூட நடக்கும். அப்படி தான் இருக்குது மக்களே. இது உங்களுக்கு தேவை தான். ஏன் சொல்லுங்களேன்? ஆமாம், கண் கண்ட புருஷனை ரோட்டில் விட்டுட்டு யார் யாரோ ஏதோ ஏதோ அடிமைத்தனமாய் கொடுக்கிறேன் என்கிறார்கள். அதற்காக நீங்கள் அவங்க பின்னால் போய் ஓட்டை போட்டு உங்கள் குழந்தைங்க எதிர்கால குழந்தைங்க வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டீங்க. பார்த்தீங்களா? உங்கள் கண் எதிர்க்கு உங்கள் குழந்தைங்க சாவுதே, நீங்கள் பண்ண பாவம் தான் அதெல்லாம். இந்த மாதிரி பாவம், துட்டுக்கு ஆசைப்பட்டு ஓடுறது, தப்பான முறையில் உங்கள் ஓட்டை போடுறது. மக்கள் எழுச்சியை பார்க்கும் பொழுது நம்பிக்கை வருகிறது. ஐயோ, எந்த தேர்தல் வந்தாலும் திமுக வெற்றி பெறும். முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு சூப்பர். எப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை. நாஸ்ட்ரடாமஸ், உங்கள் நம்பிக்கையில் இருந்தாங்க. 600 வருஷத்துக்கு முன்னால் பிறந்து எதேதோ நடக்குதுன்னு சொன்னீங்க. நிறைய நடந்தது, நிறைய நடக்கல. இங்கே பாருங்க நம்பிக்கையா, சூப்பருங்க. எப்படி மக்களை கணிச்சு வச்சிருக்காரு பாருங்க. ஆமாம், துட்டு வாங்குற பசங்க, அறிவு இல்லாத பசங்க, படிக்க இல்லாத பசங்க, ஆட்டு மந்த கூட்டம். ஆமாம், கொடுக்குறத பிரியாணி கிரியாணியை வாங்கி தின்னுட்டு தான் பிள்ளை பெற்ற பிள்ளைகளை நடு ரோடில் பிச்சை இழுக்க விடுகின்ற கூட்டம். செமையாக புரிஞ்சு வச்சிருக்கிறாருப்பா முதலமைச்சர் நம்ம மு.க. ஸ்டாலின். செமையாக புரிஞ்சு வச்சுக்கிறாரு இந்த மானங்கட்ட மக்களை. நன்றி மானங்கட்ட மக்களே. திருக்கோவிலூர் தொகுதி காலி என்ற அறிவிப்பு ரத்து. பொன்முடி மீண்டும் எம்எல்ஏ ஆனார், அமைச்சராக பதவி ஏற்பாரா? இங்கே ஒரு கேள்விக்குறி வச்சுருக்காங்க, அது என்னன்னு தெரியல. நேற்று முந்தா நாள் தெரியல அது என்ன. அந்த தினமணின்னு அது ஒரு நடுநிலை பத்திரிகை, தினமணின்னு ஒரு பேப்பர். அதில் என்ன போட்டிருந்தாங்கன்னாக்கா, தள்ளி தான் வச்சுருக்கோம், என்னது ஜாமீன் தான் கொடுத்துருக்குறோம், மற்றபடி அவங்க மனைவிக்கு வந்து வயதாகிட்டு இல்லையா, 70 வேணுமோ, அதனால் தண்டனை என்பதெல்லாம் உண்டு, கண்டிப்பாக உண்டு. பதவி கிதவிலாம் அதெல்லாம் வைக்க முடியாது. ஏதோ சுப்ரீம் கோர்ட்லேருந்து ஏதோ உத்தரவு வரணும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. என்னமோ இங்கே இப்படி போட்டுன்னு இருக்கிறாங்க. ஜூமோட்டோ அப்படி இப்படி சொல்லிட்டு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் நினைக்கிறேன். கொஞ்சம் இதெல்லாம் பாருங்களேன் ப்ளீஸ். ரூபாய் 2000 கோடி போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் ஜாபர் சாதிக்கின் கூட்டாளி சென்னையில் கைது. பொட்டலங்கள் போட உதவியாக இருந்தவர் பேர் வந்து சார். நான் நேற்று அந்த நியூஸ் படித்தேன். இந்த பொட்டலம் போடுறது, கோடவுன் வச்சுருந்தது, அப்புறம் கூட எவ்வளோ பேர் இருந்துருக்கிறானுங்க, எல்லாம் எடுத்துட்டு போய் கொரியர் ஆஃபீஸில் கொடுக்குறது எல்லாம் பண்ணியிருக்கிறானுங்க. மாவுல எப்படிலாம் கலக்குறது, அன்பானவர்களே, என் பையன் எங்கள் தெருவில் ஒரு பையன் ஒருத்தன் இருக்கிறான், குச்சின்னு இருக்கிறான். ராத்திரி 9, 9:30 மணிக்கு நான் பார்த்து, என்னடா இப்படி குச்சின்னு இருக்கிறியா, உன் பொண்டாட்டி அங்கே தனியாக இருக்காதா அப்படின்னு சொல்லி கேட்குறேன். தாத்தா, அவள் செல்ஃபோனில் ஒரு ஆப் ஒன்று நான் க்ரியேட் பண்ணி அந்த ஆப்பை வந்து ஓகே பண்ணி விட்டேன். என் ஃபோன்லேயே இப்போ அவள் எங்கே போகிறா, எவன் கூட படுத்துனுங்கிறா எல்லாம் என்னால் கண்டுபிடிக்க முடியும் தாத்தா அப்படின்றான். இஸ்ரேலில் ஏதோ பெகாசஸ் சாஃப்ட்வேராம், பிக் பாஸில் 50 கேமராவாம், ஆனால் இங்கே ஒரு கேமரா கூட கிடையாது ரோடு மேலே. என்ன கர்மம் பிடிச்ச ஊருடா இது. சின்ன பிள்ளைங்களே ப்ளீஸ் குடிக்காதீங்களா, தண்ணி கிண்ணிலாம் போடாதீங்களா, டே ப்ளீஸ்டா ப்ளீஸ், கஞ்சாலாம் குடிக்காதீங்கடா. தமிழகத்தில் 5000 பேருக்கு வேலை வாய்ப்பு. வாகன உற்பத்தியில் டாடா மோட்டார்ஸ் ரூபாய் 9,000 கோடி முதலீடு. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் ஒப்பந்தம் கையெழுத்து. எல்லா கையெழுத்தும் போடுங்க. ஏற்கனவே இந்த மாதிரி நிறைய என்னமோ கம்பெனி திறக்கிறோம், அதை திறக்கிறோம், ஃபேக்ட்ரி திறக்கிறோன்னு தமிழ்நாடு பூரா நிறைய அடிக்கல் அதாங்க குச்சி நட்டாங்க. குச்சி அப்படி நட்ட குச்சி நாளாகி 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 வீட்டில் அங்கே அந்த ஊர் பக்கத்தில் கேஸ் அடுப்பு, கேஸ் இல்லைன்னு சொல்லிட்டு அடுப்பு மண் அடுப்பு இருக்குதுல்ல, குச்சியை பிடிக்கிட்டு போய் அடுப்பில் வச்சு கொளுத்தி விட்டு சுடு தண்ணி வச்சு குளிச்சுட்டானுங்க. அந்த அளவில் இருக்குது. எல்லாம் நார்த் இந்தியன்ஸை வந்து இங்கே வேலை பார்க்குறான், இங்கே வேலை செய்கிறான், நாளைக்கே நான் போக முடியாதுன்னு ஸ்ட்ரைக் பண்ணின்னுக்குறான். என்னமோ நடத்துங்க நட்டுங்க, உங்கள் ராஜ்யம் நாடகுது. இந்த இயற்கை பார்த்துட்டு சும்மாவே இருக்குது. நானும் தினம் வேண்டேன் இந்த உலகத்தை அழியேன், இந்த உலகத்தை அழியேன்னு. காதில் வாங்க மாட்டேங்குது இயற்கை. செந்தில் பாலாஜி மீதான அமலாக்கத்துறை வழக்கு விசாரணைக்கு தடை இல்லை, ஹைகோர்ட் உத்தரவு. Thank you my lordship, thank you my lordship. அப்படியே my lordship, my honour. அந்த அசோக், அவங்க பிரதர் அசோக்கு, அப்புறம் இந்த ஜப்பர் சாத்துக்கு உடைய தம்பிங்களா, ஒருத்தர் நடிகர், இன்னொருத்தர் வந்து விசிகையில் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரையும் இம்மீடியட்டாக ஒரு 24 ஹவர்ஸ்க்குள்ளே இல்லை ஒரு 48 ஹவர்ஸுக்குள்ளே இந்த டாக்டர் சொல்லுவாங்க பாருங்களேன், 24 மணி நேரம் ஆகட்டும், 48 ஹவர்ஸ் அப்புறம் தான் எதுவும் சொல்ல முடியும். அப்படி சொல்லாமல் 48 ஹவர்ஸுக்குள்ளே பிடிச்சி கொடுக்குறோம்ல, உங்கள் எல்லாரையும் தூக்கி உள்ளே போட்டுருவேன்னு ஒரு ஆர்டர் போடுங்களேன் my lordship, please my lordship. Lordship அவ்வளோ பெரிய கஷ்டமாக லார்ட்ஷிப் இவங்களெல்லாம் பிடிக்கிறது. It's very simple, you know, it's very. அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் பிடிச்சி போய் உருவ வச்சு கும்பிடுங்க, ஆட்டோமேட்டிக்காக வெளியே வரானுங்க. டெல்லி, ஆமாம், நைஜீரிய பயணியிடம் ரூபாய் 15 கோடி போதைப் பொருள் பறிமுதல். அப்பா, பேரண்ட்ஸ் இப்போ ஒரு 71 பேக்கெட் சின்ன போட்டோமா உடம்புக்குள்ளே மூழ்கிட்டு வந்துருக்கிறான். ஒரு கிலோ 41 கிராம என்னமோ பொழுது 15 கோடி ரூபாய். அவன் பேரண்ட்ஸ் ப்ளீஸ், உங்கள் பிள்ளைங்க நடு ரோட்டில் குச்சி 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 போட்டு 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 சாவுது, ப்ளீஸ் பேரண்ட்ஸ். இந்த இலவச அரிசி கிரிசி பருப்பு கருப்பு ஒரு டோஸ்க்கு காசு கீசு பொங்கல் பரிசு தீபாவளி பரிசு ஒன்றும் வேண்டாம். கவர்மெண்ட் கேளுங்க, இலவசம் உங்களுக்கு என்னென்ன பேப்பர் வேணும் நாங்கள் கொடுக்குறோங்க, என்னென்ன பேப்பர்ஸ் கேட்குறீங்க கொடுக்குறோங்க. எங்களுக்கு தயவு செஞ்சு கன்னுக்கு மட்டும் கன் வச்சுக்க லைசன்ஸ் கொடுங்கன்னு கேளுங்க. அமெரிக்காவில் லண்டன்லாம் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி திருட்டு பசங்களை சுட்டு தள்ளிட்டு போங்க. உங்கள் பிள்ளைங்களை காப்பாற்றுங்க ப்ளீஸ். உங்கள் பிள்ளைங்க ரொம்ப முக்கியம். உங்கள் செல்வங்க, உங்கள் செல்வங்க. இந்த நாட்டை ஓட்டுருங்க. திருட்டு பசங்கங்க, திருட்டு பசங்க அடிமையாக கொத்தடிமையாக்கி உங்கள் பிள்ளைங்களை கொன்னுடுவானுங்க. Please my dear board vote peoples, மன்னர் ஆட்சியிலலாம் பார்த்தீங்கன்னா வாய்க்கு தான் பூட்டு போட்டு வச்சுருந்தாங்க. வாய்க்கில் வாய் பேசக்கூடாது, அவள் தான் வாய் பேசக்கூடாது. ஜனநாயக ஆட்சியில், மக்கள் ஆட்சியில், டெமோக்ராட்டிக்கில் வந்து பேசலாம், பேசலாம், எவ்வளோ வேணால் பேசலாம். கை அதுக்காக நீ கத்தி சண்டைலாம் போடுவிய, கேக் வெட்டுவியா கத்தியில்? பார், மன்னராட்சி வாய் பேசுவதற்கு மட்டும் அல்ல. அந்த மாதிரி எல்லாம் திட்டு பயலோ இட்டு பயலோன்னு தெரிஞ்சு போச்சுன்னா பேச்சு துண்டு துண்டாக வெட்டுவான். மன்னராட்சி இன்றும் இருக்கிறது. நம்ம அரபு நாடுகள் மன்னராட்சி தான். ஈவன் தோ மலேசியா கூட வந்து மன்னராட்சி தான் புழகுது. மன்னராட்சி அங்கே சர்வாதிகாரம் உயரும் பொழுது சட்டங்கள் செம்மையாக இருக்கும். சர்வாதிகாரத்தை நான் வரவேற்கிறேன், ஜனநாயகத்தை நான் வெறுக்கிறேன். அதெல்லாம் ஏன் அந்த மாதிரி? அப்போ why this is all? ஏன் சின்ன பிள்ளைங்க சாகுறாங்க? எல்லா பெற்றவர்கள் காரணம். புது டெல்லி சிறையில் இருந்து பரோலில் வந்து பெண் ரவுடியை திருமணம் செய்த தாதாவை சொந்த கிராமத்துக்கு அனுப்ப போலீஸ் எதிர்ப்பு. பரோல் உத்தரவை கோர்ட் ரத்து செய்தது. <laughs> இந்தியாவின் தலைநகரமான டெல்லி தாதாக்களால் தலை விரித்து ஆடுகிறது. ஆமாம், கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானேங்க. கல்யாணம் ரொம்ப வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா டுகெதர்லாம் வந்து சினிமாக்காரங்களுக்கு ஓகே, ஒன்றாக சேர்ந்து வாழ்வது அதெல்லாம் இவங்களுக்கு முடியுமாங்க? பாவம். அது நேற்று படித்த நியூஸ், அந்த லேடி இருக்காங்களே பெண் ரவுடி, கன் ஃபைட்டர். ஆமாம், ரொம்ப நல்ல பேர்லாம் போட்டுருந்தாங்க. நேற்று படித்த நியூஸ் பர்ஸ் தான். படே இனிமேல் நாங்கள் பண்ணுறது எல்லோரும் வாழணும். கல்யாணம் ரொம்ப முக்கியம். அம்மாப்பா கோடி கோடியாக செலவு பண்ணி கல்யாணம் பண்ணுறான். மூணாவது நாள் பொண்ணு எங்கே போச்சுன்னு தெரியல, புருஷன் எங்கே போனான்னு தெரில. குடியுரிமை திருத்த சட்டம் குறித்து பொய் பேசுவதை நிறுத்துங்கள், எதிர்கட்சிகளுக்கு ப ஜனதா வலியுறுத்தல். ஆமாம், உண்மையிலே ப்ளீஸ் எதிர்கட்சி கூட்டணி கட்சிகளா நீங்கள் இந்த தயவு செஞ்சு சிஏஏ, ஆமாம், what is it actually? CAA means what? Citizenship Amendment Act 2019. அது விட்டுடுங்க. இல்லாட்டினா குடி உரிமை, சிட்டிசன்ஷிப் இது திருத்த சட்டம், அது குடியுரிமை, அது 1955. ஸோ விட்டது பாருங்கள், அந்த மூணு பேருக்கு தான் இது முக்கியமாக சொல்லப்பட்டிருக்குது. ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் அண்ட் பங்களாதேஷ்காரங்க அகதிகளாக அங்கே பிரச்சனை சண்டை கிண்டைன்னு சொல்லிட்டு எல்லாம் வந்துட்டாங்க. ஏங்க இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் உங்கள் வீட்டில் வந்து உக்காந்துக்கிட்டா நீ ஒத்துப்பியா? இல்லை உன் வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து என் வீட்டில் உக்காந்துக்கிறான்னா நான் தான் ஒத்துப்பேனா? What is this? புரிதல் வேண்டும் மக்களே. அரசியல் அவங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சுங்க மக்களே. குடியுரிமை திருத்த சட்டத்தினால் எல்லோரும் நன்றாக இருக்க போகிறோம். மகளிர் உரிமை தொகை குறித்து நடிகை குஷ்பு குறித்து சர்ச்சை பேச்சு. நடிகை குஷ்பு படத்தை எரித்து திமுக மகளிர் அணியினர் போராட்டம். எம்எல்ஏ சேலையில் தீப்பிடித்ததால் பரபரப்பு. படித்தேன் நான் நேற்றே இந்த நியூஸ் படித்தேன். ஏதோ பிச்சை கிச்சை என்னமோ சரியானு தெரில, ஒழுங்காக நான் அது படிக்கல. பட் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், திமுக அணியினருக்கு மட்டும்தான் அந்த ரூபாய் போய் சேர்ந்துதான், வேறு பெண்களே கட்சிக்கார பெண்களுக்கு அந்த பணம் போய் சேரவில்லையா என்ன? திமுக மகளிர் அணியினர் மட்டும்தான் அந்த நடிகை குஷ்பு படத்தை எரித்தீர்களா? இல்லை அந்த என்னமோ சொல்லுவாங்க சொலவு பொம்மை எரிக்கிறது, மற்ற கட்சிக்காரங்களாம் எரிக்கலையா? What is this பெண்களே? குஷ்பு ரொம்ப அற்புதமான ஒரு நடிகை மட்டுமல்ல, சிறந்த அறிவாளியும் கூட. மிக துணிச்சலாக எவ்வளோ கருத்துக்களை சொன்னவர், சர்ச்சைகளில் சிக்கியவர். But she is fine, very nice. மகளிர் உரிமை தொகை குறித்து சர்ச்சை பேச்சு. நடிகை குஷ்பு படத்தை எரித்து திமுக மகளிர் அணியினர் போராட்டம். எம்எல்ஏ சேலையில் தீப்பிடித்ததால் பரபரப்பு. சரி, நான் படித்தேன், நான் நேற்று இந்த நியூஸ் படித்தேன். ஏதோ பிச்சை கிச்சைன்னு ஏதோ வரும் போல இருக்குது. ஆமாம், கேட்குறேன், அந்த மகளிர் தொகை இருக்கே, வேறு எந்த கட்சிக்கார பெண்களுக்குமே போய் சேரலையா? எவ்வளோ கட்சிக்காரங்க வாங்கியிருக்காங்கங்க. அந்த கட்சிக்காரங்கெல்லாம் போராட்டம் பண்ணலை, அந்த ஃபோட்டோவை எரிக்கலை, உருவ பொம்மை எரிக்கலை. திமுக பெண்கள் மட்டும்தான் போராட்டம் பண்ணணும்னு தோணிடுச்சா? என்ன கொடுமைடா இது! நாலு பொம்பளைங்க ஒன்றா சேர்ந்தா நாடே நாசன்னுவான், அப்படி தான் இருக்குது. See, I tell you one thing, Khushbu சிறந்த நடிகை மட்டுமல்ல, சிறந்த பேச்சாளர், அறிவாளி, அற்புதமானவர், அவ்வளோ சர்ச்சை பேச்சுகளில் சிக்கியவர். She is always good. உங்களுக்கு என்ன தெரியும் அவங்கள பற்றி? பள்ளிக்கூடத்தில் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை, ஆசிரியர் கைது. பள்ளிக்கூடத்தில் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை, ஆசிரியர் கைது. சேலம். சேலம் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, உலகம் பூரா இது நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க உங்களை யாரையுமே பார்க்கறது இல்லைன்னு. யாரும் நம்மளை பார்க்கலன்னு. இயற்கை பார்த்து கொண்டிருக்கிறது. நிலா, காற்று, பூமி, நெருப்பு எல்லாம் டேஞ்சராக அவங்கள பார்த்துன்னு இருக்குது. கோமா, மரங்கள், செடிகள், மிருகங்கள், ரொம்ப எல்லா ஜீவராசிகளும் இதை பார்த்து கொண்டிருக்கிறது. நீங்கள் நினைக்கிறீர்கள் நம்ம யாரும் பார்க்கறது இல்லைன்னு. ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு ஏரியாக்களில் ஆயிரக்கணக்கான பாலியல் சின்ன சின்ன பாப்பாங்களா நிறைய படிக்கிறேன், நிறைய விஷயம் கேட்குறேன். 5 வருஷம் பேப்பர்ஸ் தான் வச்சுன்னுக்கிறேன். எனக்கு அது பார்க்கும்பொழுது கண்ணீர் வருது. பெற்றவர்களே, போலீஸ்காரங்களே, கவர்மெண்ட்டே, உங்ககிட்ட அந்த பாப்பா கெடுக்கப்பட்டா அந்த மாதிரி ஆனால் நீங்கள் யாருக்கும் தெரியாமல் மறைச்சிடுங்க. ஏழை மக்கள் என்ன பண்ணுவாங்க? ஆக்ஷன் எடுங்க போலீஸ்காரே, நீங்கள் கடவுளுக்கு சமம் இல்லையா? உக்ரைன் போரில் ஒரே நாளில் 234 வீரர்களை கொன்று குவித்த ரஷ்யா. உக்ரைன் போரில் ஒரே நாளில் 234 வீரர்களை கொன்று குவித்த ரஷ்யா, மாஸ்கோ. மாணவர்களே, ஆக்சுவலி நான் வந்து ஒரு சர்ச் ஃபாதராக வேண்டியவன். எங்கள் குடும்பத்தில் எல்லாம் எங்கள் அப்பா, சித்தப்பா, அத்தை, கித்தை எல்லாருமே கண்ணாசிரிங்க, சர்ச் ஃபாதர்ஸ். நான் ஒருத்தன் தான் புறம்போக்கு எச்ச முளை மாதிரி முடிச்சா போகிறவன். எனக்கு கடவுளை ஆரம்ப காலங்களில் பிடித்தது. அப்புறமா இந்த குழந்தைகள் பாலியல் தொல்லை, இந்த ஏமாற்று, திருட்டு, இந்த மாதிரி அயோக்கிய தலங்களை பார்க்கும்போது நான் கடவுளை கும்பிடுவதை நிறுத்திவிட்டு இயற்கையை கும்பிட ஆரம்பித்து விட்டேன். ஒரே நாள் 234 தொகுதின்னு தான் பாருங்கள். அது மாதிரி 230. ரஷ்யா மிகப்பெரிய சம்பவங்களை சந்திக்கப் போகிறது. மூன்றாம் உலகப்போர் மிக கிட்டத்தில் இருக்குது. அறிந்து கொண்டு உண்மையாக வாழுங்கள். தயவு செஞ்சு கெஞ்சி கேட்குறேன். Take the lead. No matter who you are and what you do, you have some leadership qualities which you can develop. Be precise and be positive. People are quick to notice indecisiveness and mismanagement. Take control of your life. Don't simply let things happen to you. Rise above your circumstances. Face the problems in your life. Make a plan and follow it through. If you have choices to make, give it careful thought. Seek counsel if you feel you need it. Then go ahead and make the decision and stick it to it. கப்பலை வழி நடத்தும் அதிகாரம் கப்பல் தலைவனுக்கு மட்டுமே உண்டு, கப்பல் உரிமையாளருக்கு அல்ல. நிலம் வைத்திருப்பதால் மட்டும் ஒருவன் தேர்ந்த விவசாயி ஆகிவிட முடியாது. ஒன்றை பற்றி எதுவுமே தெரியாத நிலையில் அதை அடைய முடிந்தால் அது அதிர்ஷ்டம். ஒன்று தேர்ச்சி பெற்று செய்ய முடிவது ஒன்று வேலை அல்லது தொழில். எனவே அதிர்ஷ்டம் செயலும் ஒன்றுக்கொன்று மாறுபட்டவை. பலனற்ற செயல்களை செய்பவன் அதற்கு தகுதியானவன் அல்ல. நிலம் நிறையவே கொடுக்கும், ஆனால் முயற்சி செய்யாமல் யாரும் எதையும் அதனிடம் இருந்து பெற்றுவிட முடியாது. நிலத்தை பயன்படுத்துகிறவன் அதிகாலையிலேயே விழித்து கொண்டு விடுகிறான். உண்மையை கொன்றுவிட்டு அதன் கல்லறையில் நான் நிற்க விரும்பவில்லை. உண்மைக்காக என் உயிரையும் தருவேன். சாக்ரடீஸ். பிரெஞ்சு படையின் வெற்றி. கிரேக்க கடல் அருகே பிரெஞ்சு கடற்படை மூன்று பிரிவுகளாய் பிரிக்கப்படும். இரண்டாம் படை பிரிவு விநியோகத்தை கவனித்துக் கொள்ளும். கிரீஸின் பேரழகை கவனிப்பதில் மூன்றாம் பிரிவு ஈடுபட்டிருக்கும்.
முதல் படை பிரிவு கிரீஸில் நுழைந்து போரில் வெல்லும். இது 2025இல் நிகழக்கூடும். மால்டாவில் உள்ள முஸ்லிம் படை பெரு துன்பத்துக்குள்ளாகி இருக்கும். முக்கிய படை வீரர்களில் ஒருவன் துரோகியாகிவிட்டிருப்பான். முஸ்லிம் படையின் எதிரி தான் அவனை தவறான நெறியில் செலுத்தி இருப்பான். அவன் மால்டா தலைவனிடம் லியோனர்களை லியோனைட்ஸ் சரணடையச் செய்வான். இந்த குழப்பத்தில் அவர்கள் தோற்கிற நிலை 2025இல் ஏற்படும். நாஸ்ட்ரடாமஸ் சொன்னதெல்லாம் நடக்கிறது.